அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ இந்த வீடியோ நம்ம ஒரு 3 நாளாக வீடியோ போட முடியல. நம்ம கொஞ்சம் வெளியில் அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருந்தோம். அதனால தான் வீடியோ கொடுக்க முடியல. ஸோ இன்னைக்கு வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம். மாணவர்களுக்கு நிறைய கேள்விகள் அப்படிங்கிறதோட இருக்காங்க. அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறது அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள், அதுக்கப்புறம் group2 தேர்வு பற்றிய சில கேள்விகள், இந்த மாதிரி நிறைய குழப்பங்களோட மாணவர்கள் அடுத்த நிலையை கடந்து போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சில மாணவர்கள் கேட்ட கேள்விகள், அப்புறம் தற்போதைய நிலையை வைத்து சில விஷயங்கள் சொல்றேன். அது உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குங்கிறத பொறுத்து நீங்க அதை எடுத்துக்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து group2 exam முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று வந்து பேசப்பட ஆரம்பிச்சது. என்ன அப்படின்னா, தமிழுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் கண்டிப்பாக டஃப்பாக தான் இருந்துச்சு. அதாவது ஸ்கூல் புக்லேருந்தே எடுத்திருந்தாலும் அது வந்து பதில் அளிக்கக்கூடியது கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் இங்கிலீஷில் பார்க்கும்போது ரொம்ப எளிமையாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ இது என்ன மாதிரி ஆகுது அப்படின்னா, அப்ப இங்கிலீஷ் மீடியம் படிச்சு இங்கிலீஷ் மீடியம் உள்ளவங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கு, அப்ப தமிழ் மீடியம் பசங்களுக்கு இங்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறது, இது எப்படி சமநிலை அப்படிங்கிறதுல ஒண்ணு பாதிப்பு ஏற்படுது. அப்ப கண்டிப்பா TNPSC உடைய பார்வைக்கு கண்டிப்பா இது போகும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே இது நிறைய பேர் பேசிட்டாங்க. அதனால கண்டிப்பா இது அவங்களுடைய பார்வைக்கு போகும்னு நான் நம்புறேன். ஏன் அப்படின்னா, ஒரே போர்க்களத்துல ரெண்டு வெவ்வேறு மாதிரியான வலிமை இருக்கிறவங்கள்ட்ட சண்டை போடுறதுக்கு அலோவ் பண்றது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இப்போ வந்து நீங்க இங்க இருக்கிற எல்லா மாணவர்களுக்குமே தமிழ் மீடியம் கொஸ்டின் வந்து கஷ்டமா இருந்துச்சு அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அவங்க கஷ்டமா இருந்தாலும் ஈஸியா இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ண இங்க எல்லாரும் ரெடியா இருக்காங்க. ஆனா சிலபஸ் ரிலேட்டடா ஸ்கூல் புக்ல இருந்து கொஸ்டின் எடுக்கிறேன்னு சொல்லி அப்படி எடுக்கணும் ஒண்ணு. இன்னொன்னு, இப்போ இது கஷ்டமா இருந்துச்சுங்கிறது மாணவர்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த பக்கம் இங்கிலீஷ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிமையா ஆன்சர் பண்ணக்கூடியதாக இருக்கும் பட்சத்தில் அப்ப அந்த இடத்துல அந்த சமநிலை அப்படிங்கிறது இல்லையே. அப்ப இங்கிலீஷ் மீடியம் பசங்க வெறும் ஒரு 10 நாள் படிச்சாலே அவங்களால ஒரு 80க்கு மேல இல்ல 90+ போற்ற முடியுது. ஆனா தமிழ் மாணவர்கள்லாம் 3 மாதம் 4 மாதமாக உட்கார்ந்து அந்த உரைநடை செய்யுள் இலக்கணம்னு பிரிச்சு பிரிச்சு அவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சோம். அந்த இடத்துல வந்து ரொம்ப கஷ்டமா கொஸ்டினை ஹேண்டில் பண்ண இருக்கு அப்படிங்கும் போது இதுக்கு எப்படி இது சமநிலையில இருக்கும்? அப்ப கண்டிப்பா TNPSC சைட்ல இருந்து இந்த மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கணும். என்ன அப்படின்னா, இனி வரக்கூடிய தேர்வுல தமிழ் மீடியம் கொஸ்டின் ஈஸியா எடுங்க அப்படிங்கிறது மாணவர்களுடைய கருத்து கிடையாது. நீங்க தமிழ் மீடியம் கொஸ்டினை எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி ஸ்டாண்டர்டுக்கு இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டினை எடுங்க அப்படிங்கிறது தான் மாணவர்களுடைய கேள்விகள். இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுங்க, இங்க இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற மாணவருக்கும் தமிழ் மீடியம் படிக்கிற மாணவருக்கும் இடையில எந்த வேறுபாடும் கருத்து வேறுபாடும் வச்சுக்காதீங்க. ஏன்னா அவங்களும் எக்ஸாம் படிச்சு பாஸ் பண்றதுக்காக வரக்கூடிய ஒரு கேண்டிடேட், நீங்களும் எக்ஸாம் படிக்கிற ஒரு கேண்டிடேட். அந்த கேண்டிடேட் பார்த்து இந்த கேண்டிடேட்டுக்கு எந்த விதமான இஷ்யூ இருக்கக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி மனநிலைமையில யோசிக்க கூடாது. அப்படி நீங்க யோசிக்கவும் மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் அதை சொல்றேன். ஏன் அப்படின்னா அவங்களும் படிக்க வந்திருக்காங்க, நீங்களும் படிக்க வந்திருக்கீங்க. இப்ப அவங்க கிட்ட முன்னாடியே வந்து இப்பெல்லாம் இருக்கும் கொஸ்டின் யாரும் சொல்ல போறதில்ல, உங்களுக்கு சொல்ல போறது இல்லை. அப்போ இங்க கேண்டிடேட் படிக்கிற மாணவர்களுக்குள்ள இங்க எந்த விதமான இஷ்யூ இருக்காது, சரிங்களா? அப்ப இங்க என்ன அப்படின்னா நம்மளுடைய ஒரு கோரிக்கை தான். என்ன கோரிக்கை? அடுத்து வரக்கூடிய TNPSC தேர்வுல அதாவது ஜென்ரல் இங்கிலீஷ் படிக்கிற எழுதின மாணவர்களும் தமிழ் மாணவர்களுக்கு இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ் படிச்சு எழுதின மாணவர்கள் ஒருவேளை இங்கிலீஷ் படிக்கிறவங்களுக்கு இஷ்யூ இருந்தா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இங்க இருக்கிறவங்க மாணவர்கள் பொதுவானது, சரிங்களா? இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியங்கிறது இல்லாம உங்களுக்குள்ள வேறுபாடு இருக்கக்கூடாது, சரிங்களா? அப்பதான் அது கரெக்டா இருக்கும். ஏன்னா இங்க யாருக்கு நம்ம கோரிக்கை வைக்கிறோங்கிறது ஒண்ணு இருக்குல்ல, அது மாறுபட்டுறக்கூடாது, சரிங்களா? அப்போ கரெக்டா இனி வரக்கூடிய தேர்வுல tnpsc சைட்ல இருந்து நம்ம எதிர்பார்க்கிறது தமிழ் மீடியம் கொஸ்டின்ஸை நீங்க எப்படி எடுக்கிறீங்களோ அதே லெவல் ஸ்டாண்டர்டுக்கு இங்கிலீஷ் மீடியமை எடுங்க அப்படின்னு தான். இன்னொன்னு சிலபஸ் ரிலேட்டடா கொஸ்டின் எடுக்கிறவங்கிறது கரெக்ட் தான். இருந்தாலும் அந்த கேள்விகள்லாம் ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரியாவது கொஸ்டின் இருந்தா நல்லது, சரிங்களா? ஏன்னா மாணவர்களுக்கு அந்த கேள்விகளை படிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப அதெல்லாம் ரொம்ப டைம் எடுக்கும், ஆன்சர் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். அப்ப சிலபஸ் ரிலேட்டடா தான் கொஸ்டின் எடுக்க போறாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா அந்த கொஸ்டின்ஸ் எல்லாருமே மாணவர்கள் எளிமையாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தா நல்லது அப்படிங்கிறது தான் இங்க. ஏன்னா அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஒரு கொஸ்டினை புரிஞ்சுக்கிட்டாங்க படிச்சுட்டாங்கன்னா அதுக்கு ஒண்ணு ஆன்சர் தெரியணும், இல்ல ஆன்சர் தெரியாம இருக்கும், அது ஓகே, அது கடந்துருவாங்க. ஆனா ஒரு கொஸ்டினே புரியலங்கும் போது அது இஷ்யூ ஆக வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? அப்போ தயவு செஞ்சு tnpsc சைட்ல இருந்து நம்ம மாணவர்கள் சார்பா நம்மளும் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். அடுத்து வரக்கூடிய தேர்வுகள் எல்லாம் இந்த மாதிரி கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின்ஸுமே ஈக்குவலா வைங்க. தமிழ் மீடியம் எப்படி இருக்கோ அப்படி இங்கிலீஷ் மீடியத்து வைங்க. ஸோ எல்லாருமே இங்க ஒண்ணு. அப்ப அவங்க ஒரே போர்க்களம், அதாவது tnpsc அப்படின்னு சொல்லக்கூடிய group2ங்கிற ஒரு போர்க்களத்தை எதிர்கொள்ள வர எல்லாத்துலயுமே அப்ப எல்லாருக்குமே ஒரே மாதிரியான வலிமை இருக்கக்கூடிய அந்த இது இருக்கணும். எதிர்வினை இருந்தா தானே, எதிரில இருந்து இருக்கிறவங்களை நம்ம போய் எழுதுறதுன்னா அது அப்படிதான் வரும், கரெக்டா? இப்போ ஒரே போர்க்களம் tnpsc group 2, அப்ப இங்க வெவ்வேறு மாதிரியான அந்த வலிமை இருக்கக்கூடாது, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுங்கிறது கரெக்டா இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சில இன்னும் மாணவர்களுக்கான கேள்விகளை நான் ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். அடுத்து வேற என்ன இருக்கு அப்படின்னா, சார் group2 முடிஞ்சிருச்சு, அடுத்தது mains வந்து உங்களுதுல ஜாயின் பண்ணலாமா, நீங்க பேட்ச் ஸ்டார்ட் பண்ணீங்களா, இல்லை வேற என்ன ஸ்டார்ட் பண்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொதுவான கருத்து இருக்கு. நம்ம சைட்ல இருந்து நான் சொல்ல வேண்டியதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நம்ம இப்ப group2 மெயின்ஸுக்கெல்லாம் பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணல, சரிங்களா? நான் தெளிவா சொல்லிடுறேன். உங்களுடைய தனிப்பட்ட முறையில உங்களுக்கு என்ன ஐடியா இருக்கோ அதை நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இன்னும் சொல்ல போனா தயவு செஞ்சு கீ வந்ததுக்கு அப்புறம் பாருங்க. நான் அதனாலதான் எப்பொழுதுமே நம்மளுடைய சேனல்ல group4க்கும் நான் வந்து நம்ம இமீடியட்டா நம்ம எக்ஸாம் அன்னைக்கே கீ போடல, group2க்கும் கீ போடாத காரணம் என்னன்னா, என்னுடைய வேலையாக எங்களுடைய வேலையாக நான் இங்க என்ன மெயினா பாக்குறேன்னா உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறது, சரிங்களா? அதாவது கண்டென்ட்டை சொல்லி கொடுக்கறது தான் என்னோட முக்கியமான வேலையா நான் இங்க பாக்குறேன். அதனாலதான் நிறைய கண்டென்ட் வீடியோவை ரொம்ப லென்த்தா எடுத்து நான் அப்லோட் பண்ணிட்டு கொஞ்சம் இடையில ஒரு வாரம் பிரேக் விட்டுறேன் அப்படின்னா அந்த கண்டென்ட் அடுத்து எப்படி கொடுக்கலாங்கிறதுக்கு பிரசன்டேஷன் எழுதுறதுக்கு மூவ் ஆயிடும், சரிங்களா? இது என்னுடைய தனிப்பட்ட பார்வையில நான் சொல்றேன். அப்ப என்னோட முக்கியமான வேலை, என்னோட பர்பஸ் என்ன, நம்ம இங்க வந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்றோம், உங்களுக்காக ஒரு இங்க ஒன்று இருக்குன்னா அது என்ன பர்பஸ் அப்படின்னா மெயின் பர்பஸ் என்னன்னா உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது. அந்த வேலையை தான் நான் அதிகமா பார்க்கணும்னு நினைக்கிறேன், சரிங்களா? அப்போ நான் அந்த கண்டென்ட் சொல்லி கொடுக்குறேன் அப்படிங்கிறதுல நம்மளுடைய பயணம் அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்புறம் group2 வந்து மெயின்ஸுக்கு என்ன சார் அப்படின்னா இப்போதைக்கு இல்லை, சரிங்களா? நம்ம சைட்ல அது இல்லை. காரணம் நம்ம வந்து இன்னும் அதுக்கு ரெடி ஆகலைங்கிறது தான் உண்மை, சரிங்களா? நான் அதனாலதான் கீ ஏன் போடலன்னா உங்களை வந்து கீ கவர்மெண்ட் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடியே அன்னைக்கு எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்கே அந்த வீடியோவை நம்ம வந்து கீயா நம்மளோட அசம்ஷன்ல இதான் ஆன்சரா இருக்கும்னு சொல்லி நம்ம போடும்போது அதை நீங்க நிறைய பேர் பார்க்கறதுக்கு ஆர்வமா இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். வந்தா நிறைய பேர் பார்ப்பீங்க. அதனால நான் வந்து என்னுடைய இதா இருக்குமோ அதா இருக்குமோன்னு சொல்லி உங்களை இன்னும் குழப்பத்துக்கு உள்ளாக்க நான் விரும்பல. அதனாலதான் எப்பொழுதுமே எக்ஸாம் நடக்கிற அன்னைக்கு ஈவினிங் கீ அப்படிங்கிறது நம்ம சைட்ல இருந்து ரிலீஸ் பண்றது இல்ல. கவர்மெண்ட் என்ன கீ ரிலீஸ் பண்றாங்களோ அதுதான் கீ. அதை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா போதுமானதுன்னு நான் என்னோட சைட்ல சொல்றேன். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில என்ன தோணுதோ நீங்க அதை பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இங்க யாருமே சின்ன புள்ளலாம் இல்லை, சரிங்களா? இப்போ நீங்களும் எல்லாரும் டிகிரி முடிச்சுட்டு எக்ஸாம் எழுதுறீங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கணும். அப்படி இருக்கிறத தயவு செஞ்சு வளர்த்துக்கோங்க. ஒருவேளை இல்லை அப்படின்னா கூட அந்த மெச்சூரிட்டியை வளர்த்துக்கோங்க. உங்களுக்கு எது தேவை எது தேவை இல்லைங்கிறத அவாய்ட் பண்றதுக்கும் எடுத்துக்கிறதுக்குமான அந்த கருத்தை கரெக்டா நீங்க எடுத்துக்கணும். உங்களுக்கு என்ன தேவை இப்ப அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க பாத்துக்கோங்க. ஸோ நம்ம சில mains ல இப்போதைக்கு கிடையாது. ஏன்னா நம்ம பிப்ரவரி 1 தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6 மாசம் தான் ஆகுது. இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால இப்போதைக்கு நம்ம வந்து mains ல ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி group4 உடைய பேட்சும் நிறைய பேர் கேட்டீங்க. இப்போ எக்ஸாம் முடிஞ்சிட்டு இந்த எக்ஸாம் டஃபா இருக்கிறதுனால இப்போ இம்மிடியேட்டா நம்ம அடுத்த ஒரு group4 batch வந்து நீங்க படிக்கணுங்கிற ஆர்வத்தை நான் ரொம்ப பெருசா நினைக்கிறேன். அது ரொம்ப பாராட்டுறேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. நீங்க உடனே படிக்கணும் அடுத்தது அப்படிங்கிறதுனால பேட்ச் கேட்டுட்டே இருக்கீங்க. அதுக்கான பதிலும் சொல்றேன். group4க்கும் பேட்ச் பாத்தீங்கன்னா இப்போதைக்கு இல்லை. இந்த மாசம் அடுத்த மாசம் வரைக்கும் எதுவும் இல்லை. ஏன்னா அதுக்கும் நான் ஏதாவது சொல்ல போனா நான் அதுக்கு நாங்கள் ரெடி ஆயிட்டு தான் உங்களை இன்வால்வ் பண்ணணும். நீங்க ஆர்வமா இருக்கீங்க படிக்கிறதுக்குங்கிறதுனால டக்குன்னு ஒரு பேட்சை நான் போட்டுட்டு அதை வந்து எப்படி மூவ் பண்றதுன்னு சொல்லிட்டு அந்தந்த நேரத்தில் சும்மா மூவ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுல நம்மளால இறங்க முடியாது. ஏன்னா நம்ம இப்பதான் ஸ்டார்ட் பண்றோம். மற்ற இடத்துலலாம் நீங்க ஜாயின் பண்ணி படிக்கணும் படிங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அது என்ன அவங்க அது உங்களுடைய பார்வையில எப்படி இருக்குங்கிறது நீங்க எங்க படிச்சா ஓகே அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. சார் நம்ம சைட்ல என்ன அப்படிங்கிறத நான் பதில் சொல்றேன். நம்ம சைட்ல ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுவோன்ட்டு வெயிட் பண்றீங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கான பதில்களாக தான் சொல்லலாம். நீங்க வேற எங்கேயாவது படிப்பீங்கல்ல, ஸோ உங்க இல்லை நீங்க வீட்டில் உட்காந்து படிப்பீங்க, இல்லை லைப்ரரியில் உட்காந்து படிப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு இடத்துல சேர்ந்து படிப்பீங்க. ஸோ உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒன்று இருக்கும், அது நம்மளால நின்றக்கூடாது. அதனால தான் நான் சொல்றேன். ஸோ group4க்கும் சரி group2க்கும் சரி தற்போது இன்னும் ஒரு 2 மாசத்துக்கு தொடர்ச்சியா நம்ம சைட்ல இருந்து எந்த பேட்சும் இருக்காது, சரிங்களா? அதுக்கப்புறமுமே நான் என்னன்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா நம்ம அதுக்கு ரெடி ஆகிறதுக்கான ப்ராசஸ் இப்பதான் பண்றோம். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி 6 மாசம் தான் ஆகுது. ஸோ நமக்கு டைம் வேணும், அதுக்கான டெவலப்லாம் பண்ணி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், ஓகேவா? ஆனா கண்டிப்பா group4 அப்படிங்கிறது அடுத்த வருஷம் வரதுக்கான ஒரு பேட்ச் இருக்கும். ஆனா அது இப்ப இல்லைங்கிறத நான் தெளிவா சொல்றேன். இப்போதைக்கு உங்க ஐடியா என்னவோ அதை ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது சார் group2 mains வந்து இப்ப அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, group2 mains ஐ பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு கீ பார்த்துட்டு எதை வேணாலும் பண்ணுங்க, ஓகேவா? உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். கீ பார்த்து ஃபர்ஸ்ட் எத்தனை வருதுன்னு பாருங்க. இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறத தயவு செஞ்சு உங்களுடைய பார்வையில், அதாவது கீ வந்ததுக்கு அப்புறம் கட் ஆஃப் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. அதுதான் கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் மாணவர்கள்ட்ட இப்ப இருக்கிற பிரச்சனை என்னவாகுது அப்படின்னா, நீங்க கண்டென்ட்டை படிக்கிறத தாண்டி வெளியில போய் நிறைய விஷயங்களை யோசிச்சு அதை பத்தி தேடி தேடியும் உங்க டைமை வேஸ்ட் பண்றீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க ஒரு விஷயத்தை கிளியரா இருங்க. இந்த இந்த எக்ஸாமை நீங்க படிக்க வந்திருக்கீங்கல்ல, இது உங்களுக்கு என்ன தேவைன்னா கண்டென்ட்டை தான் படிக்கணும். கண்டென்ட்னா என்ன சொல்றேன்னா, இப்போ 6வது to 12வது ஸ்கூல் புக்ல இருக்கிற கண்டென்ட்டை படிக்கிறீங்க, இல்ல அது சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோவை பார்த்து டைம் நிறைய கொடுக்கணுங்கிற. எங்க வேணாலும் பாருங்க, இல்ல நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க, இல்ல நீங்களே உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசுறதா இருந்தாலும் சரி, கண்டென்ட் ஓரியன்டான டிஸ்கஷன் நிறைய பண்ணுங்க, அதை பத்தி நிறைய படிங்க. இப்போ சிலபஸ் ரிலேட்டா கண்டென்ட்னா என்ன சொல்றேன், ஒரு பாடம் புக்கில் இருக்கிறத ஒரு சொல்லி தராங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய டைம் கொடுத்தீங்கன்னா தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றம் இருக்கும். சரிங்களா? எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான வீடியோஸை ஓரளவுக்கு பார்த்து அதுல ஒரு ஐடியா கிடைச்சிட்டுனா எடுத்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துடலாம். சரிங்களா? மற்றபடி அதுல டைமை ரொம்ப வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ அதுலயும் கொஞ்சம் கிளியர் ஆகி இனி வரக்கூடிய காலங்களில் கண்டென்ட் வீடியோ நிறைய பாருங்க. எங்க பார்த்தாலும் சரி, இல்லை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசினாலும் சரி, இல்லை மரத்தடியில உட்காந்து படிச்சாலும் சரி, லைப்ரரியில உட்காந்து படிச்சாலும் சரி, எங்க வேணாலும் படிங்க. நீங்க படிக்கிறீங்க அவ்வளவுதான். சரிங்களா? படிக்கும் போது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை டிஸ்கஷன் பண்ணுங்க, அதை விட்டு வெளியில போகாதீங்க, அது உங்க டைமை வேஸ்ட் பண்ணும். சரிங்களா? அப்ப இதுல கிளியர் ஆகிக்கோங்க. அப்புறம் மற்றபடி என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து தற்போது மனநிலை குழப்பமா இருக்கு, அடுத்த எக்ஸாம் வருமா வராதா, என்ன நடக்கும், இப்ப அடுத்து நம்ம எப்படி கடந்து போறது அப்படின்னு. கடந்து நம்ம போலனாலும் நம்ம கடந்து போக வச்சிருவாங்க. ஸோ அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னும் ஒரு 10 நாள் போயிட்டுனா அவ்வளவுதான், நீங்க கடந்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. இன்னொரு ஒரு மாசம் போயிட்டுனா அக்டோபர் வந்துருச்சு அப்படின்னா அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நீங்க மட்டும் ஸ்டக் ஆகி நிக்காதீங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ mains படிக்கணும்னு நினைக்கிறவங்க கீ பார்த்துட்டு உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க சேர்றது பெட்டர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கீ பார்க்காம எந்த முடிவும் இப்போதைக்கு எடுக்காதீங்க. கவர்மெண்ட் கொடுக்குற கீ ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன மார்க் வருதுன்னு செக் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு முடிவை உங்க கூட வெல்விஷர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கூட உட்காந்து பேசுங்க. இல்ல கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க, நீங்க குருவா பாக்குற, நீங்க கிளாஸ் எடுக்கிறவங்க யாரோ ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட கேளுங்க. இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தங்க இந்த எக்ஸாம்ல ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்க இருப்பாங்க, இல்ல படிச்சுட்டு இருக்கிறவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, இப்படி யாரோ ஒருத்தங்க இருப்பாங்கல்ல உங்க பக்கத்துல, அவங்க கிட்ட இந்த மாதிரி எனக்கு வந்திருக்குன்னு டிஸ்கஷன் பண்ணுங்க. டக்குன்னு முடிவெடுக்காம ஒரு டிஸ்கஷன்லாம் பண்ணி மூவ் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க தெளிவா இருந்தாலே போதும். கண்டிப்பா அடுத்து வரக்கூடிய தேர்வுல வந்து நமக்கு இந்த தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் அப்படிங்கிற இந்த கொஷினுடைய ஸ்ட்ராட்டஜி ஒரே மாதிரி இருக்கும்னு நம்ம கண்டிப்பா நம்புவோம். ஏன்னா இவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா அது TNPSC பார்வைக்கு போயிருக்கும். ஏன்னா நம்ம group4 வேகன்சியை கூட இன்க்ரீஸ் பண்றதாக நேற்று நைட்டு வந்து செப்டம்பருடைய சாரி அடுத்த மாசத்துல வந்து முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்துல நாங்க அது எவ்வளவு இன்க்ரீஸ் பண்றோங்கிறதே சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் அவங்க பார்வைக்கு போகுது அப்படின்னா நம்ம நீங்க கேட்கிற இந்த Tamil medium question, English medium question ஒரே மாதிரி இருக்கணும். அப்பதான் மாணவர்களுடைய சமநிலை கரெக்டா இருக்கும், அப்பதான் அதை கரெக்டா ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயமும் மாறும். சரிங்களா? அப்ப இதுவும் நம்ம வந்து அவங்களோட பார்வைக்கு போகும் அப்படின்னு நம்ம நம்புவோம். கண்டிப்பா அடுத்து வரக்கூடிய தேர்வுல அதுல ஒரு மாற்றம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பசங்க எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ஸோ அதுபடி அவங்க வச்சாங்கன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? நான் என்னோட சைட்ல இருந்து உங்ககிட்ட தெளிவா சொல்ல விரும்புறது, கண்டென்ட்டை படிங்க. நீங்க வந்ததே அதுக்கு தான். ஃபர்ஸ்ட் அதை மறந்துடாதீங்க. ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணணும்னு உள்ள வரீங்கல்ல, அப்போ உங்களோட வேலையே என்னன்னா என்ன சிலபஸ் எடுத்துக்கணும், எந்த எக்ஸாமுக்கு படிக்கணும், என்ன சப்ஜெக்டை படிக்கணும், அந்த சப்ஜெக்டை எப்படி படிக்கணும், அந்த சப்ஜெக்டை படிக்கணும், அதுதான் விஷயமே இங்க. சரிங்களா? இப்போ வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பார்லிமெண்ட்னு ஒரு டாபிக் இருக்கு, அந்த டாபிக்கை தான் நீங்க படிக்கணும். புரியுதா உங்களுக்கு? அந்த டாபிக் சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் படிக்கணும். இப்போ கொஸ்டின் வந்து வெளியில இருந்து எடுக்கிறாங்க, உள்ள எடுக்கிறாங்க, இது வந்து ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே மாறும். உண்மையை சொல்ல போனா அடுத்த கொஸ்டின், அடுத்த எக்ஸாம்ல கண்டிப்பா இந்த மாதிரி கொஸ்டின் இல்லாம ஸ்கூல் புக் ரிலேட்டடாவே எல்லா கொஸ்டினும் இருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா இந்த எக்ஸாமை பசங்க எப்படி அணுகுனாங்க அப்படிங்கிறத TNPSC இருந்து கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. அப்ப கண்டிப்பா அடுத்த எக்ஸாம்ஸ்ல மாற்றம் இருக்கும். கண்டிப்பா சேஞ்சஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப எளிய முறையில் அணுகிற மாதிரி மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இவ்வளவு பேர் நம்ம இந்த சைட்ல இருந்து சொல்றோம் அப்படின்னா அவங்க பார்வைக்கு அது போகும் நம்ம நம்புறோம். ஸோ அதனால ஒரு மாற்றம் இருக்கலாம். அப்ப மாற்றம் இருக்கும்போது நம்ம அதை எளிமையா எழுதிட முடியும்னு நினைங்க. ஓகேவா? இப்போதைக்கு ஸ்கூல் புக்கை தெளிவா முடிங்க. நானும் இதுக்கப்புறம் வந்து யூடியூப்ல நான் வீடியோ கொடுத்துட்றேன், சரிங்களா? அதாவது நம்ம பேட்ச் அப்படிங்கிறது தான் ஸ்டார்ட் பண்ணல, மற்றபடி யூடியூப்ல நான் கண்டென்ட் வீடியோ நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதை கண்டென்ட்டே பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னா நம்ம சைட்ல இருந்து இப்போ 10th geography கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டேன். இப்போ ஜாகிரபியே முடிஞ்சிருச்சு. அந்த 7 லெசன் தான் உங்களுக்கு ஜாகிரபி. அந்த 7 லெசனுமே நான் நடத்தியிருக்கேன். இந்த 6 மாசத்துல என்னோட சைட்ல இருந்து கண்டென்ட்டா எனக்கு என்ன, உங்களுக்கு என்ன பண்ண முடிஞ்சது என்னுடைய டைம்ல அப்படின்னா அந்த ஜாகிரபி 7 லெசன் முடிச்சு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 6 to 10 school book polity வச்சு நடத்தி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் INM ஃபுல்லாவே நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். யூனிட் 8ல 3rd Roman letter, 4th Roman letter நான் கம்ப்ளீட்டா ஓரளவுக்கு எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து இந்த டைம்ல எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் 4 யூனிட் ஒரே ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி இந்த 6 மாசத்துல என்னால என்ன முடியுமோ அதை கண்டென்ட் ஓரியன்டா கொடுக்குறேன். இதுக்கப்புறம் இன்னும் அதிகமா கண்டென்ட் ஓரியன்டா என்னென்ன மாதிரியான வீடியோஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நான் ட்ரை பண்ணி அதுக்கான வீடியோஸ் ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனி வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பா ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி கண்டென்ட்டை எப்படி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது அப்படிங்கிற மாதிரியான சில முயற்சிகள்ல நம்ம ஈடுபட்டிருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில அடுத்தடுத்து வகுப்புகள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி நான் ஒவ்வொன்றா சில விஷயங்களை நடத்தி கொடுக்குறேன். அது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்னும் எக்ஸாமுக்கு நமக்கு அடுத்த வருஷம் ஒரு மே கிட்ட தான் இருக்கும் அப்படின்னா கூட நமக்கு ஒரு 7-8 மாசம் நமக்கு பேலன்ஸ் இருக்கு. அந்த 7-8 மாசம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நம்மளுடைய, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களுடைய ஃபவுண்டேஷனை முதல்ல ஸ்ட்ராங் பண்ணணும். ஒரு டாபிக்னா அந்த டாபிக்கை பத்தின எல்லா அடிப்படை புரிதல் உங்களுக்கு இருக்கணும். இதுக்கான டைமை தயவு செஞ்சு செலவு பண்ணுங்க. இதை விட்டுட்டு நீங்க எதுக்கு வந்தோம், படிக்க தான், அதாவது கண்டென்ட்டை படிக்கிறோங்கிறத விஷயத்தை விட்டு நிறைய வெளியில போயிடுறீங்க. அதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கண்டென்ட்டை படிக்கிறதுக்கு டைம் கொடுங்க. ஒரு டாபிக்னா அந்த டாபிக்குடைய அடிப்படை புரிதல் என்னங்கிறத அந்த ஃபவுண்டேஷன் முதல்ல ஸ்ட்ராங் பண்ணுங்க. எந்த டாபிக்கையுமே அதோட பேசிக் என்னன்னு தெரியாம அதை மனப்பாடம் பண்ணாதீங்க. அதை புரிஞ்சுக்க கூட ட்ரை பண்ணாதீங்க. அதாவது அதோட பேசிக்கை தெரியாம அதை கூட நீங்க புரிஞ்சுக்காதீங்கன்னு தான் சொல்றேன். பார்லிமெண்ட் அப்படின்னா பாராளுமன்றம்னா ஃபர்ஸ்ட் ஏன், அது எதுக்கு நம்ம நாட்டுக்கு தேவைப்பட்டுச்சு, அது எப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாங்க, அது என்ன ப்ராசஸ் பண்ணுவாங்க, அதை வச்சு நம்ம நாட்டுக்கு என்ன பயன், இந்த மாதிரியான அடிப்படை கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த டாபிக் நீங்க பள்ளி புத்தகத்துல படிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். அப்படி படிச்சீங்கன்னா எக்ஸாம்ல அந்த அதே டாபிக்ல ரிலேட்டடா வேற ஏதாவது கொஸ்டினை கேட்டா கூட உங்களால அணுக முடிகிற அளவுக்கு கொஞ்சம் கன்வீனியன்டா இருக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ இன்றைய நாளிலிருந்து நீங்க எடுத்துக்கிற முக்கியமான விஷயமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, எந்த ஒரு டாபிக்கையுமே அந்த டாபிக் சம்பந்தப்பட்ட அடிப்படை ஃபவுண்டேஷன், பேசிக் ஃபவுண்டேஷனை தெரிஞ்சுக்காம நம்ம அந்த டாபிக்கை படிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து அப்படி அதை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அது ரிலேட்டடா அவங்க ஏதாவது கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ண முடியும்ங்கிற அளவுக்கு அது இருக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் எடுத்து படிங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம இன்னைக்கு தான் ஒரு 3 நாள் அவைலபிள் இல்லை. ஸோ இன்னைக்கு தான் வந்தோம், அதான் ஸ்டார்ட் பண்றோம். இதுக்கப்புறம் நான் கண்டிப்பா அடுத்தடுத்து கண்டென்ட் சம்பந்தப்பட்ட வீடியோவும் நான் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். நல்லா படிங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களோட நேரம் மட்டுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே சொத்து, சரிங்களா? அந்த நேரத்தை நீங்கள் எப்படி செலவிடுகிறீர்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்த கட்டத்துக்கு நீங்க எவ்வளவு சீக்கிரம் போக போறீங்கிறது இருக்கு. ஸோ கண்டிப்பா நிறைய பேர் பேசியிருக்காங்க, Tamil medium English medium question இருக்கும்னு நான் நம்புவோம். அடுத்த டைம்ல அவங்க மாத்திருவாங்க. இல்லை ரெண்டு பேருக்குமே, அதாவது ரெண்டு பேருக்குமே கொஸ்டின் ஈஸி அப்படிங்கிறது இல்லை, ரெண்டு பேரும் கஷ்டம் இல்லை, எப்படி எடுக்கிறீங்களோ சேம் ஆயிடுங்க. நீங்க தமிழ் மீடியம் பசங்களுக்கு இப்படிதான் இருக்கு. ஏன்னா நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா 6வதுல இருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தை நீங்க பேஜ் நம்பர் கவுண்ட் பண்ணாலே 1200 பேஜுக்கு மேல இருக்கு. வெறும் 6 to 10 இப்ப இருக்கிற புக்கு கையில வச்சிருக்க நம்ம படிக்கிற கரண்ட்ல இருக்கிற தமிழ் புக்கு. அப்போ ஆனா இந்த இங்கிலீஷ்ல உங்களுக்கு அவ்வளவு பேஜஸ் இருக்குமான்னு கேட்டா இருக்காது. அப்ப இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அப்ப கொஸ்டின்ஸ் யாவது நீங்க எடுக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி எடுத்துருங்க அப்படிங்கறத மாணவருடைய கோரிக்கை. மாணவர்கள் வந்து நீங்க வந்து கொஸ்டின் அவங்க ஈஸியா வச்சிருக்கீங்க, எங்களுக்கு கஷ்டமா வச்சிருக்கீங்கிறது மாணவருடைய கேள்விகள் இல்லை. அதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டா என்ன, எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை, அவங்களுக்கும் ஏன்னா ஈக்குவலா நீங்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன்னு சொல்றீங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே ஈக்குவலா அந்த கொஸ்டின் இருக்கட்டும், அவ்வளவுதான் மாணவர்கள் சைட்ல இருந்து இருக்கக்கூடிய கோரிக்கை. அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி எடுங்க, இது மட்டும் தான் மாணவர்கள் கேட்கறாங்க. சரி, இது கண்டிப்பா மாற்றம் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். சோ அடுத்த அந்த நம்பிக்கையோட படிக்க தொடங்குங்க. நிறைய இதை விட்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆகி வெளியில போகாதீங்க, தயவு செஞ்சு படிங்க. இனிமே வரக்கூடிய நாட்களில் கண்டென்ட்டை படிக்கிறதுக்கான நேரத்தை கொடுங்க. நம்ம சைட்ல இருந்து இப்போதைக்கு பேட்சஸ் இல்லை, உங்களுடைய நீங்க படிக்கலாம், தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு என்ன ஐடியா இருக்கோ அதை நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. எந்த இடத்துல படிச்சாலும் படிக்கலாம். நான் திரும்ப சொல்றேன், ஒரு ஆலமரத்தடியில உட்காந்து நீங்க படிச்சா கூட நீங்க கரெக்டா படிக்கிறீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு போதும். ஒரு லைப்ரரியில உட்காந்து படிக்கிறீங்களா அதுவே உங்களுக்கு போதும். இல்ல ஏதாவது ஒரு இடத்துல சேர்ந்து படிங்க, அது அதாவது எங்க வேணாலும் படிங்க. நீங்க வீட்லயே உட்காந்து கூட படிங்க, எங்கேயுமே நீங்க எதுவுமே ஜாயின் பண்ணாம வீட்டுல கூட உட்காந்து படிக்கலாம், எங்க வேணாலும் படிங்க. ஆனா நீங்க எப்படி அதை உள்ளுணர்வா எடுத்துக்கிறீங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி பண்றீங்க, கவன சிதறல் இல்லாம எப்படி படிக்கிறீங்க, அதை எப்படி புரிஞ்சுட்டு படிக்கிறீங்க, இவ்வளவுதான் விஷயம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா உங்க சரௌண்டிங்ல இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஷன் பண்ணி படிங்க. எங்க வேணாலும் படிச்சு பாஸ் பண்ணலாம். இது வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுக்கு என்ன தனிப்பட்ட முறையில் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்க. ஆனா என்ன இருந்தாலும் தயவு செஞ்சு நான் கடைசியா ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், கண்டென்ட்டை அதோட அடிப்படை ஃபவுண்டேஷனை புரிஞ்சுக்கிட்டு படிங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு மறக்கவே மறக்காது. நீங்க இன்னொருத்தங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு அது அடுத்தடுத்து அப்டேட் ஆகிட்டே இருப்பீங்க. அது ரிலேட்டடா கொஸ்டின், அதாவது 200 கொஸ்டின் எக்ஸாம்ல கேட்கும் போது அந்த 200 கேள்விகளுக்குமே பதில் அளிக்கணுங்கிற எண்ணத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த ஃபர்ஸ்ட் அதோடைய அடிப்படையில யாரை ஃபர்ஸ்ட் வேகன்சி ஃபில் பண்றாங்களோ அந்த வரிசையில நம்ம வந்துடணும் அப்படிங்கிறதுக்கு தான் இங்க எல்லாரோட எண்ணம். அப்ப 200க்கு 200 இல்ல, 200க்கு 170 180 அந்த கொஸ்டின் கவுண்டிங் விஷயம் இல்ல. கொஸ்டின் கஷ்டமா இருந்தா அந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய 150 கேள்விகள் தான், அதாவது 150 160 கேள்விகள் அட்டன் பண்ணவங்களே உள்ள போகணும், அந்த பேட்டர்ல நீங்க இருக்கணும். அப்போ கொஸ்டின் ஈஸி கஷ்டங்கிறது விஷயம் இல்ல, அது எப்படி கேட்டிருந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் வரக்கூடிய அந்த வேகன்சி ஃபில் பண்ணக்கூடிய லிஸ்ட்ல நீங்க இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நீங்க படிக்க போறீங்க, கரெக்டா? அப்போ அதுக்கு நீங்க பேசிக் ஃபவுண்டேஷன் உங்களுக்கு தான் ஸ்ட்ராங் பண்ணுங்க, அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாரும் நல்லா படிங்க, கவன சிதறல் பண்ண வேண்டாம். ஸோ உங்க சைட்ல எம்ம சைட்ல இப்போதைக்கு யூடியூப்ல மட்டும்தான் வீடியோஸ் இருக்கும். நிறைய மாணவர்கள் கேட்டுக்கிட்டீங்கனால நான் பதில் சொல்லிடுறேன். ஸோ இப்போதைக்கு நம்ம சைட்ல இருந்து பேட்ச் இல்லை, நம்ம அதுக்கு இன்னும் ப்ரிப்பேர் பண்ணணும், பண்ணிக்கிட்டு இருக்கோம், ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு.
ஏன்னா நம்ம இப்போ 6 மாசம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி வந்திருக்கோம். ஸோ அடுத்த கட்டத்தை நம்ம வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. ஸோ கண்டிப்பா ஆனால் அடுத்த வருஷத்துக்கான ஒரு பேட்ச், அதாவது அடுத்த வருஷத்தோட group4 இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது இன்னும் கண்டிப்பா 2 மாசம் ஆகும். இப்போதைக்கு உங்களோட தனிப்பட்ட ஐடியா என்ன இருக்கோ அதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. என்ன மாதிரி விஷயமா இருந்தாலும் உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட டிஸ்கஷன் பண்ணி பண்ணுங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களாம் உங்க ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்களா, அவங்க கூட பேசுங்க. நம்ம என்ன பண்ணலாம், நம்ம இல்லையா நீங்க 4 பேர் 5 பேர் சேர்ந்து கூட படிக்கலாம். அதாவது படிக்கிறது எங்க இருந்தாலும் படிங்க, ஆனா படிங்க, அவ்வளவுதான். சரிங்களா? அதாவது கண்டென்ட்டை படிங்க, அதுக்கான டைம் நிறைய கொடுங்க, நிறைய எழுதி பாருங்க, நோட்ஸ் எடுத்து படிங்க, இதுவே போதுமானது. ஓகேவா? சரி, நம்ம அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். அடுத்த ஒரு கண்டென்ட் வீடியோ நான் ஸ்டார்ட் பண்றேன். ஸோ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி.